வணக்கம். எனது பெயர் முனைவர் சே. கீதா, தமிழ்துறை உதவி பேராசிரியர், புனித ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். நாம் இங்கே காண இருக்கும் தலைப்பு சிறுகதை அன்பளிப்பு. ஆசிரியர் கு. அழகிரிசாமி. கு. அழகிரிசாமி அவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்து இருபதாம் நூற்றாண்டின் சிறந்த சிறுகதை எழுத்தாளர்களில் ஒருவர். இவர் சிறுகதை, கட்டுரை, நாவல், நாடகம், கவிதை, மொழிபெயர்ப்புகள் என பல துறைகளில் சாதனைகள் படைத்தவர். உறக்கம் கொள்ளுமா என்பது இவரது முதல் சிறுகதையாகும். இவரது அன்பளிப்பு சிறுகதை தொகுதி சாகித்ய அகாதமி விருது பெற்றது. அன்பளிப்பு என்னும் சிறுகதையில் கதாபாத்திரங்கள் குழந்தைகள் சித்ரா, சுந்தர்ராஜன், பிருந்தா, கீதா, தேவகி, சாரங்கராஜன். எழுத்தாளர் மாமா. ஞாயிற்றுக்கிழமை தா காலை தூங்கிக் கொண்டிருக்கும் போது குழந்தைகள் வந்துவிட்டனர். முதுகில் அடித்தும் கத்தியும் எழுப்பினர் என்னை. ஏழரை மணியாகியும் இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கும் மாமாவை எழுப்பி என்ன புத்தகம் கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். குழந்தைகளிடம் விளையாட்டாக நான் ஒரு புத்தகம் கூட கொண்டு வரவில்லை என்று கூறியதும் அவர்கள் அதை நம்பாமல் அறை முழுவதையும் கலைத்து தேடினார்கள். பிருந்தா, சுந்தர்ராஜன், கீதா, சித்ரா எல்லோரும் அனைத்து இடங்களிலும் தேடினார்கள். சாரங்கன் மட்டுமே அமைதியாக இருந்தான். ஜன்னலிலிருந்து பத்து பதினாறு கனமான புத்தகங்களை கீழே த தள்ளி விட்டு பயந்து நின்றார்கள் குழந்தைகள். புத்தகங்களையும் குழந்தைகளையும் வெறித்து பார்வையோடு பார்த்ததுடன் அவர்கள் பயந்து நடுங்கினார்கள். வேறு ஜன்னல் பக்கம் மறைத்து வைத்திருந்த புத்தகங்களை எடுத்தவுடன் பொய் சொல்லாதீர்கள் மாமா என்று என்னிடம் சண்டை போட்டு கோபித்து கொண்டார்கள். வாங்கி வந்த பதிமூன்று புத்தகங்களிலும் ஏழு புத்தகங்கள் என் பிரியமுள்ள சித்ராவுக்கு அன்பளிப்பு என்று எழுதி ஒரு கையெழுத்தையும் போட்டு சித்ராவிடம் கொடுத்தேன். மீதமுள்ள ஆறு புத்தகங்களிலும் என் கையெழுத்து இட்டு சுந்தரா சுந்தரராஜனிடம் கொடுத்து விட்டேன். பிருந்தாவிடம் தேவகியிடம் அவர்களை வாங்கி படித்து கொள்ளுமாறு கூறினேன். அமைதியாக எனக்கு உதவி செய்த சாரங்கன் வால்ட் விட்மனின் கவிதை தொகுதியை கையில் எடுத்துக்கொண்டு எந்த வகுப்பு பாஸ் பண்ணினால் இந்த புத்தகத்தை கஷ்டமில்லாமல் படிக்கலாம் மாமா என்று கேட்டான். எஸ்எல்சி வகுப்புக்கு வந்ததும் இந்த புத்தகத்தை படித்து புரிந்து கொள்ளலாம் என்று நானும் சொன்னேன். ஒவ்வொரு குழந்தையும் ஒரு பொக்கிஷம்தான் என்று கருதினேன். சித்ராவும் சுந்தரராஜனும் எனக்கு முன்பே அறிமுகமானவர்கள் என்பதால் அவர்கள் மீது கூடுதல் பாசம் இருந்தது எனக்கு. இருந்தாலும் எல்லோரிடத்திலும் ஒரே மாதிரியாகவே அன்பாக இருந்தேன். குழந்தைகளும் உண்மையாகவே அன்பு கொண்டவர்களாக என்னுடன் இருந்தனர். உள்ளன்பு என்ற அந்தஸ்தில் அவர்களும் நானும் சம உயிர்களாக மாறினோம்.
பிருந்தாவிற்கு ஜுரம் வந்துவிட்டது ஒரு நாள். என்னிடம் அவள் வீட்டு வேலைக்காரன் பிருந்தா என்னை நினைத்து புலம்புகிறாள் என்று கூறியதால் அவளை சந்திக்க நேரில் சென்றேன். சென்றதும் அவள் மாமா என்று எழுந்து உட்கார்ந்து விட்டாள். மறுநாளும் அவளுக்காக அவள் வீட்டிற்கு சென்றேன். நான் அவள் வீட்டிற்கு சென்றதை பார்த்த சாரங்கன் தன் வீட்டிற்கும் வருமாறு என்னை அழைத்து கட்டாயப்படுத்தினான். நான் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வருவதாக கூறி வீட்டுக்கு போய்விட்டேன். சனிக்கிழமை குழந்தைகளுக்கு விடுமுறை ஆததால் எல்லா குழந்தைகளும் வந்திருந்தனர். சுந்தரராஜாவுக்கும் சித்ராவுக்கும் இரண்டு டைரிகள் வாங்கி கொண்டு வந்திருந்தேன். அவற்றில் வழக்கம் போல அன்பளிப்பு என்று எழுதி இருவர் கையிலும் கொடுத்தேன். எல்லோரும் சென்ற பிறகும் சாரங்கன் நாளை நான் வருவதாக சொன்னதை ஞாபகப்படுத்தினான் என்னிடம். வால்ட் விட்மன் புத்தகத்தை கையில் எடுத்து வைத்து கொண்டு தனக்கு அது வேண்டும் என்று கேட்டான். நான் மறுக்கவே அழுது கொண்டு சென்றான். ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை வந்தது. ஞாயிற்றுக்கிழமை சாரங்கன் வந்து என்னை தன் வீட்டிற்கு அழைத்தான். நான் எவ்வளவோ மறுத்தும் விடாப்பிடியாக என்னை அழைத்துச் சென்றான் அவன் வீட்டிற்கு. அவன் அன்பை மறுக்க மனம் வராமல் அவன் எனக்கு தந்த உப்புமாவையும் காப்பியையும் சாப்பிட்டு முடித்தேன். பின்பு ஒரு பேனாவை எடுத்தான். தான் கால் சட்டை பையில் இருந்த டைரியை எடுத்து வைத்தான். அதில் என் பிரியமுள்ள சாரங்கனுக்கு அன்பளிப்பு என்று எழுதுங்கள் என்று என்னிடம் கூறினான். அன்பளிப்பு என்ற இந்த சிறுகதையில் குழந்தைகளிடம் கள்ளங்கபடமற்ற அன்பை சித்தரித்துள்ளது. ஒரு குழந்தையின் மேல் காட்டும் அதிகப்படியான அன்பை இன்னொரு குழந்தையும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சித்ராவுக்கும் சுந்தரராஜனுக்கும் அன்பளிப்பாக தரும் புத்தகங்களும் டைரியும் சாரங்கனின் மனிதனின் மனதில் காயமாய் பதிந்துவிட்டன. தனக்கும் புத்தகம் வேண்டும் என்று அழுது அடம்பிடித்த அவன் அதன் பின் தானாகவே ஒரு டைரியை வாங்கி வந்து மாமாவை தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்று அதில் ஒரு அன்பளிப்பு என எழுதி தருமாறு கேட்கும்போதுதான் ஆசிரியருக்கு தன் தவறு புரிகிறது. எல்லா குழந்தைகளையும் சமமாகத்தான் நேசிக்கும் அவர் சித்ராவுக்கும் சுந்தரராஜாவுக்கும் அன்பளிப்பு தருவதை மற்ற குழந்தைகளுக்கும் பெரிதாக எடுத்துக் கொள்வதில்லை என்றே நினைக்கின்றார். இருப்பினும் சாரங்கன் போன்ற கள்ளங்கபடமற்ற குழந்தைகள் தாங்களும் அதே போலவே அன்பு செலுத்தப்படுபவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றன. அதனால்தான் அவன் என் பிரியமுள்ள சாரங்கனுக்கு அன்பளிப்பு என்று எழுதுங்கள் என்று சாரங்கன் கூறியதையே கதையின் முடிவாக தந்துள்ளார். ஆசிரியரின் மனம் நம் கற்பனைக்கே விடப்பட்டுள்ளதை அறிய முடிகிறது. கதை உணர்த்தும் செய்திகள். அன்பளிப்பு சிறுகதை குழந்தைகளின் மனநிலையை படம்பிடித்து காட்டும் ஒரு சிறுகதையாகவே உள்ளது. எல்லா குழந்தைகளிடம் ஒரே மாதிரியாக பழகும் ஆசிரியர் குழந்தைகளின் மனநிலையை முழுமையாக உணரவில்லை. குழந்தைகளிடம் புத்தகங்கள் படிக்கும் ஆர்வம் உள்ளது என்பதை இந்த கதை உணர்த்துகின்றது. அன்புள்ள சாரங்கனுக்கு பிரியமுள்ள மாமாவின் அன்பளிப்பு குழந்தையின் அன்பின் ஆழத்தை எடுத்துரைப்பதாக இந்த கதை அமைந்துள்ளது.
அன்பளிப்பு என்னும் சிறுகதை குழந்தையின் மனநிலையை அப்படியே படம் பிடித்து காட்டுவதாக எழுதியுள்ளார் கு. அழகிரிசாமி அவர்கள். நன்றி.